வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர செய்திகள் வாசிப்பது அபினேஸ் ஜோன்சன் செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் போரை நடத்த மகிந்தவுக்கு இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து உதவிய ஜேவிபி வெளியான முக்கிய தகவல் திட்டத்திலிருந்து வெளியேறுவோம் ஜனாதிபதி நேரடியாகவே அதிகாரிகளிடம் கூறிவிட்டார் வெளியான முக்கிய தகவல் சடலங்கள் இருக்கலாம் என சந்தேகம் தடயங்களை கண்டறியாத வகையில் திட்டமிட்டு படுகொலை சில கர்ப்பிணி தாய்மாரின் செயல்களால் அதிர்ச்சி அடைந்துள்ள அதிகாரிகள் கரையோர பகுதிகளில் அடையாளம் கொழும்பு காலி முகத்திடலில் ஏற்பட்ட குழப்ப நிலை ராகம கந்தானை பகுதிகளில் நேற்றிரவு திடீரென குவிக்கப்பட்ட போலீசார் முன்னூறு பேர் அதிரடியாக கைது முதல் முறையாக ஒரே இரவில் ஐநூற்றி ஐம்பது ட்ரோன்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் புட்டினின் செயலால் அதிர்ச்சியில் செலன்ஸ்கி உள்நாட்டு செய்திகள் ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடகென ஹேட்டன் மற்றும் வில்லவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்சவிற்கு உதவியவர்கள் ஜேவிபி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியினரே எனவும் சிங்கள கிராமங்கள் கிராமங்களாக சென்று யுத்தத்திற்காக இளைஞர்களை சேர்த்துக் கொண்டதும் அவர்களே எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் மனு கணேசன் தெரிவித்தார் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் செம்மணி என்பது அவல குரலின் அடையாளமாகும் அரச பயங்கரவாதத்தினாலேயே செம்மணி போன்ற ஒரு துயர சம்பவம் பதிவாகியுள்ளது இன்னும் தமிழர்களின் போராட்டம் நீடித்துக்கொண்டே இருக்கின்றன அதிகார பகிர்வுக்காகவே உள்நாட்டில் யுத்தம் இடம்பெற்றது இந்த விடயத்தை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் சில்வாவுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் இதே நேரம் ஈழத் தமிழரை கைவிட்டது போல் மலையக தமிழர்களையும் கைவிட வேண்டாம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயத்தின் போது அவரிடம் தாம் கூறியதாகவும் மனு கணேசன் தெரிவித்தார் சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியே வருவோம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார் புலண்டரவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் இருந்து கொண்டே அரச சேவையை பலப்படுத்த முடிந்துள்ளது தற்போதைய அரசாங்கத்திற்கு அனுபவம் இல்லை என பலர் குற்றம் சுமத்தினார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் எந்தவொரு சவாலையும் வெற்றி கொண்டு நாட்டை அபிவிருத்தி முடிந்துள்ளது நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணைந்து வருவதாகவும் இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த திட்டத்திலிருந்து கொள்ளும் இந்த விடயத்தை ஜனாதிபதி திசா நாயக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானிக்கு நேரடியாகவே கூறியுள்ளார் என பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார் செம்மணி சிந்துபாதி மயானத்தின் பதினொன்று தர பதினொரு சதுர அடி நிலப்பரப்புக்கு மேலதிகமாக ஏ நைன் வீதியை அண்மித்தும் சடலங்கள் இருக்கலாம் என சந்தேகிப்பதாக யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்தது இந்த அகழ்வு பணிகளை கண்காணிக்க யாழ் சட்டத்தரணிகள் சங்கமும் நேற்று முதல் அகழ்வு பணி இடம்பெறும் பகுதிக்கு தனது சட்டத்தரணிகள் குழாமை அனுப்பியுள்ள நிலையில் அதை மேற்பார்வை செய்த யாழ் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி பி மணிவண்ணன் இதனை தெரிவித்தார் அவசியம் ஏற்படின் மேலதிக நிலப்பரப்பின் அகழ்வு குறித்து தேவையான நடவடிக்கை எடுக்கப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார் செம்மணி சிந்துபாதி மனித புதை குழியில் அகழ்வு பணியின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று யாழ் நீதிவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நடந்தன இதன்போது தொல்பொருள் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவின் உதவியுடன் சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவனின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன நேற்று மாலையாகும் போது மொத்தமாக நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் இந்த புதைக்குழி பகுதியில் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் அதில் முப்பத்தி ஏழு மீட்கப்பட்டிருந்தன இந்த நிலையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் இருந்த முறைமையை அவதானிக்கும் போது மிக திட்டமிட்டு சடலங்கள் புதைக்கப்பட்டிருப்பதையும் தடயங்கள் திசை கண்டறியப்படுவதை தடுக்கும் வண்ணமும் திட்டமிடப்பட்டு இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதை அவதானிப்பதாகவும் யாழ் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் ஊடகங்களிடம் பேசிய சட்டத்தரணி பி மணிவண்ணன் குறிப்பிட்டார் இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே மது மற்றும் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது இது கடுமையான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று தெஹிவலை கல்கிசை மாநகர சபையின் உறுப்பினரான சமல் சஞ்சீவ கூறியுள்ளார் குறிப்பாக தெஹிவலை கல்கிசை ரத்மலானை மொரட்டுவ மற்றும் ஏகோட உயன உள்ளிட்ட இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பினி தாய்மார்களிடையே இவ்வாறு மது மற்றும் போதை பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார் அதே நேரம் குறித்த பெண்கள் கரையோர பகுதியில் மது மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாகவும் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார் இது பாரிய பொது சுகாதார பிரச்சனை அதை சுகாதாரத்துறையால் மட்டும் முடியாது என்றும் இந்த காண பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பிற அரசு துறைகளின் ஆதரவும் தேவை என்றும் கூறியுள்ளார் இந்த கர்ப்பிணி பெண்களில் பெரும்பாலானோர் சுகாதார அதிகாரிகளிடம் தங்களை பதிவு செய்வதை அல்லது பரிசோதனைக்காக மருத்துவமனைகளுக்கு செல்வதை தவிர்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கான முயற்சியின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது நேற்று மதியம் துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் வந்தபோது இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது

ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் நேற்று மதியம் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்திற்கு வந்தனர் இந்த இடத்தில் சிறிது காலமாக வர்த்தகம் செய்து வருவதாகவும் ஆனால் பொது சுகாதார ஆய்வாளர்களிடமிருந்து சான்றிதழ்களை பெற வேண்டும் என கூறி அவர்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற தயாராகி வருவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர் පියච්චයිලගේ සැඩිපිකට්ටක අම්බෙන විදිර තමයි, ගොළම මානකරස බාව සීමමාවතුල ඉන්න කච්චි තරයි ගෝල් පෙසක වෙල්දන් කරන්න දෙන්න කියලා. එතකොට මගගේ ිස්තුන කඩේව නොම්බර එක දී එත්ත සේනකමනෙන.

හතන්න. ඉිටිබස්සේ ආයතනය කොළන්ට විදිිමත් ප්‍රමිබේර හතයි වටාස් හොඳ. ராகம கந்தானை மற்றும் வத்தலை பகுதிகளுக்கு நேற்று இரவு ராணுவம் மற்றும் போலீசாரை அவசரமாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நேற்று இரவு ராணுவம் கடற்படை விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து வீதிகளையும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது கடந்த மூன்றாம் திகதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருந்த நிலையில் இதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் இதன் விளைவாக இந்த பகுதிகளில் திடீர் சுற்றி வளைப்பு உட்பட தேடுதல் நடவடிக்கையை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது இதே நேரம் கந்தானை எல பாத்தளை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்டு விசேட சோதனை நடவடிக்கையின் போது சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட முன்னூறிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது கஹவத்தை பகுதியில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நான்கு பேர் கொண்ட குழு ஒன்று வீட்டில் இருந்த இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்றதாகவும் பின்னர் அவர்களை பாலடைந்த பகுதியொன்றுக்கு அழைத்து சென்று துப்பாக்கியால் சுட்டதாகவும் தெரியவந்துள்ளது இதில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் உயிரிழந்த இளைஞரின் இறுதி சடங்குகள் நேற்று முன்தினம் மாலை நடைபெற்ற நிலையில் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் முயற்சித்த போது கிராமவாசிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது இதனை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகத்தையும் மேற்கொண்டனர் பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக முப்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் மேலும் இந்த படுகொலை தொடர்பாக துபாயில் உள்ள அமிலா என்ற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டுள்ள நிலையில் அவரது வீட்டிற்கு போலீஸ் விசேட படையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது அத்துடன் கிராமவாசிகளால் அமிலவின் வீட்டு முன்பு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றும் மற்றும் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளும் எரித்து அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர் இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன சிசிடிவி காட்சிகள் மற்றும் தொலைபேசி பதிவுகள் உள்ளிட்ட தகவல்களை ஆய்வு செய்து சம்பவத்துடன் தொடர்புடைய தகவல்களை போலீசார் கண்டறிந்துள்ளனர் மேலும் இது தொடர்பாக இரண்டு நபர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர் மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சிந்து பாதி இந்து மயானத்தில் மேலும் மனித புதை குழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் இருந்து நேற்று சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது செம்மணி சிந்து பாதி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதிப்படங்கள் ட்ரோன் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது இந்த புதிய பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பமாகின இந்நிலையில் நேற்று முன்தின அகழ்வின் போது ஆடை ஒன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன அந்த இடத்தில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது இதே நேரம் செம்மனி மனித புதை குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஒன்பதாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன அதன் மேலும் இரண்டு எலும்பு கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன அதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்பு தொகுதியில் இதுவரை முப்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன வெளியீட்டு செய்திகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சிலுவையில் அறைய கோரும் ஈரானின் மத அடிப்படைவாதிகளால் உள்நாட்டு பயங்கரவாத தாக்குதல்கள் தூண்டப்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்த எச்சரிக்கையை முதன்மை அரசியல்வாதிகள் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன அமெரிக்க ஜனாதிபதியை தனது செயல்களுக்காக வருத்தப்பட வைக்க இஸ்லாமியர்களை வலியுறுத்தி ஆயத்தொல்லாக்கள் ஆயுதம் ஏந்துமாறு அழைப்பு விடுத்தன இது மட்டுமன்றி டிரம்பை கடவுளின் எதிரி எனவும் அடையாளப்படுத்தியுள்ளனர் இந்த நிலையில் எனப்படும் எச்சரிக்கை ட்ரம்ப்புக்கும் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் எதிராக இஸ்லாமிய தண்டனை சட்டம் முஹாரிபின் கீழ் மூத்த முல்லாக்களால் அறிவிக்கப்பட்டது ஷரியா சட்டம் என்பது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொல்லப்படுவதோடு மட்டுமல்லாமல் இறப்பதற்கு முன் சித்திரவதை செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது அத்தோடு சிலுவையில் அறைவதும் உறுப்புகளை சிதைப்பதும் தண்டனையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது இது இது தொடர்பில் ஈரானின் மூத்த மதகுரு நஜ்முதீன் தபாசி தெரிவிக்கையில் டிரம்பை மரண தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சபதம் செய்துள்ளார் டிரம்ப் மற்றும் நெதன்யாஹுவை கொல்ல ஒரு கொலையாளியை நியமிக்க உள்ளதாக ஈரானிய மதகுரு அப்துல் மாஜித் கர்ஹானி குறிப்பிட்டுள்ளார் ஈரான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த பன்னிரண்டு நாள் போருக்கு பின்னரே மதகுருக்கள் பலர் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் இந்த நிலையில் கொலை மிரட்டல் விடுத்துள்ள மதகுருக்கள் மீது தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது இது மட்டுமன்றி ஈரான் ஆதரவு அடிப்படைவாதிகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது யுக்ரைன் மீது நேற்று ஒரே இரவில் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது போர் தொடங்கியதில் இருந்து யுக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான் தாக்குதல் இதுவாகும் இத்தாக்குதலில் கியூ நகரில் மாத்திரம் இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர் ஒரு பக்கம் யுக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் மறுபக்கம் யுக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரமாக்கியுள்ளது யுக்ரைன் மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது யுக்ரைன் தலைநகர் கியூ குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த ஏவுகணை தாக்குதல்களில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்தனர் இந்த மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதில் பெரும்பாலானவை ஷஹேட் ட்ரோன்கள் என்றும் இதில் சுமார் பதினோரு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் யுக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது இது குறித்து யுக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்ட எக்ஸ் பதிவில் ரஷ்யா நடத்திய இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் மொத்தத்தில் ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீசப்பட்டன இதில் குறைந்தது முன்னூற்று முப்பது ரஷ்ய ஈரானிய ஷாஹ்கள் இருந்தன ட்ரம்ப் மற்றும் புட்டினுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளும் யுக்ரைன் மீதான தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒலிகளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நடக்கின்றன போரையும் பயங்கரவாதத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்பதையே இது காட்டுகிறது இன்று காலை ஒன்பது மணியளவில் தான் கியவில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ஒலிகள் ஓய்ந்தன இது ஒரு கொடூரமான தூக்கமில்லாத இரவு இன்றைய ரஷ்ய தாக்குதல் கியவை மட்டுமல்ல நீப்ரோ சூமி கார்கிவ் சுனிஹிவ் உள்ளிட்ட பகுதிகளையும் பாதித்தது தற்போது வரை இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன என்று தெரிவித்தார் முன்னதாக கடந்த வாரம் ரஷ்யா யுக்ரைன் மீது ஐநூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை வீசி தாக்கியது குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா தொடுத்துள்ளதால் யுக்ரைன் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது தலா இலாமா பாரிசு விவகாரம் தொடர்பாக இந்தியா கருத்து தெரிவித்ததற்கு சீனா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது சீனாவின் அச்சுறுத்தல் காரணமாக திபெத்தின் புத்த மத தலைவரான பதினான்காவது தலா இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார் இதனிடையே தலா இலாமா இன்று தனது தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் இதை முன்னிட்டு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார் அதில்

தனக்கு பின்னும் தனது அறக்கட்டளை தொடர்ந்து செயல்படும் இந்த விவகாரத்தில் தலையிட வேறு யாருக்கும் உரிமை இல்லை என தெரிவித்திருந்தார் ஆனால் தலாய் லாமாவின் இந்த அறிவிப்பை சீனா நிராகரித்தது சீனாவின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து வெளியிட்ட இந்திய மத்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு தலாலாமா இஷுக்கு हमको कन्फ्यूजन में रहने का जरूरत नहीं है तलाई लामा जी पूरे विश्व में जितना बौद्ध धर्म मानने वाले लोग हैं और जो परन पावन दलाई लामा जी को जो मानते हैं वो सबका इच्छा है कि दलाई लामा जी अपना तय करेंगे ये तो भारत सरकार का या मुझे अलग से कुछ कहने का आवश्यकता नहीं है तनुस तेवर दिन मतमे तेरी से இந்த நிலையில் இவ்விவகாரம் இருநாட்டு உறவு தரப்பில் எதிரொலித்துள்ளது இது தொடர்பாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மா இருக்க வேண்டும் திபெத் தொடர்பான விடயங்கள் உள்ளிட்ட சீனாவின் உள்நாட்டு பிரச்சனையில் தலையிடுவதை நிறுத்துவதுடன் இந்தியா சீனா இடையிலான உறவில் ஏற்படும் முன்னேற்றத்தை பாதிக்கும் வகையில் செயல்படுவதை நிறுத்த வேண்டும் தலாய் லாமாவின் சீன எதிர்ப்பு கொள்கை குறித்து இந்தியா தெளிவுபடுத்துவதுடன் திபெத் தொடர்பான பிரச்சனைகளில் தனது உறுதிமொழியை இந்தியா மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் இதற்கு பதில் அளித்துள்ள இந்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு அனுயாயி கத்தரஃப் சே பல்றா ஹூ டிவோட்டி ஹூ பரந்த பாவன் கோ மான்தா

இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வழங்குடர் வீரகேசரியில் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பில் இருந்து ஆர்இஜி இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்